வணக்கம். தெரியாத ஒன்றை நமக்கு தெளிவாக தெரியும்படி புரியும்படி விளக்கி காட்டுவதால் விளக்கு என பெயர் பெற்றது. விளக்குகள் இரண்டு வகை. வானில் பகலில் வரக்கூடிய கதிரவன், இரவில் வரக்கூடிய நிலவும் விண்மீனும் இயற்கையான விளக்குகள். அன்றைய காலம் தொட்டு அறிவியல் வளர்ச்சியின் படிநிலை காரணமாக இன்றைய காலம் வரை கண்டறியப்பட்ட விளக்குகள் செயற்கை விளக்குகள். இயற்கை விளக்குகளும் செயற்கை விளக்குகளும் இந்த உலகத்தில் நமக்கு புறத்தே இருக்கக்கூடிய பொருட்களை அடையாளம் காட்டுகின்றன, தெளிவாக்குகின்றன, அது என்ன என்று நமக்கு புரிய வைக்கின்றன. விளக்குகள் இல்லாவிட்டால் நம் வாழ்க்கை விளங்காமல் போய்விடும். வள்ளுவர் கேட்கின்றார், இப்படி இயற்கையான செயற்கையான விளக்குகள் இருக்கின்றனவே, இதில் எது மிகச்சிறந்த விளக்கு? அதை நீங்கள் விளக்குங்கள் என்று வள்ளுவரிடமே திருப்பி கேட்டோம். அவர் சொன்னார், ஒரு விளக்கு என்பது இருளை போக்க வேண்டும். இருள் என்பது இரண்டு இடங்களிலே இருக்கிறது. நமக்கு புறத்தே வெளியே இருக்கிறது, நமக்கு அகத்தே உள்ளேயும் இருக்கிறது. நீங்கள் பயன்படுத்துகின்ற செயற்கை விளக்குகளோ இயற்கையாக இருக்கக்கூடிய விளக்குகளோ புறத்திலே இருக்கக்கூடிய, நமக்கு வெளி உலகத்திலே இருக்கக்கூடிய இருட்டை மட்டுமே நீக்கும் தன்மை உடையவை. அது மட்டுமல்ல, அந்த விளக்குகள் எல்லா நேரத்திலும் எல்லா காலத்திலும் பயன் தரும் என்று உறுதியாக கூற முடியாது. ஆனால் அந்த விளக்குகள் ஒருபோதும் ஒரு மனிதனின் அகத்தே உள்ளத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இருட்டை, இருளாகிய தீய குணங்களை நீக்கும் தன்மை உடையவை அல்ல. மனிதனின் அக இருட்டை, மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய அழுக்குகளை, அந்த இருளை நீக்கும் தன்மை உடையது வாய்மை என்ற விளக்கு மட்டுமே. அதனால் அந்த விளக்குதான் பொய்யா விளக்கு என்ற தகுதியை உடையது.
அதனால் அனைத்து விளக்கிலும் சிறந்த விளக்கு வாய்மை என்ற பொய்யா விளக்கு என வள்ளுவர் விளக்கம் கூறுகின்றார். வாய்மை என்ற அதிகாரத்தில் இடம்பெறுகின்ற குறள், எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. நன்றி, வணக்கம்.